ஸ்டூடெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம 2009ஆம் ஆண்டு பாஸ் பேப்பர்ஸ் ஃபர்ஸ்ட் கொஷின் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் கொஷின் வந்து என்னென்னு சொன்னால், அதாவது ஒரு கதிர் தொழிற்பாட்டு மூலகத்தின் தொழிற்பாட்டின் சர்வதேச அலகு யாதண்டு ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. ஸோ இதுக்கு வந்து கதிர் தொழிற்பாட்டின் சர்வதேச அலகு வந்து பெக்ரல். ஸோ பெக்ரல் வந்து இது வந்து ஒரு தியரி கேள்வி தான். ஸோ பெக்ரல்ன்றது தான் ஆன்சர், ஃபர்ஸ்ட் ஆன்சர். பெக்ரல்ன்ற எப்படி வந்தேன்னு சொன்னால், கதிர் தொழிற்பாட்டை கண்டுபிடித்தவர் யாருன்னு சொன்னால் ஹென்ரி பெக்ரல் என்ற ஒரு சயின்டிஸ்ட். ஸோ அவர் பேரே அதுக்கு வச்சுருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு விட வந்து பெக்ரல், பிக்யூ ஃபஸ்ட் ஆன்சர் தான் முதலாவது கேள்விக்கு விட. ஸோ தியரி கேள்வி. ஸோ ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நம்ம 2009ஆம் ஆண்டு செகண்ட் கொஷின் இன்றைக்கி பார்க்க போகிறோம் பாஸ் பேப்பரில். ஸோ செகண்ட் கொஷின் என்னென்னு சொன்னால், மீடரன் எஃப்ஐ உடைய ஒரு போட்டோன் சக்தி இ ஆனது இ சமன் ஹெச் எஃப் இனால் தரப்படும். ஹெச் இன் பரிமாணம் என்னென்னு கேட்டிருக்காங்க. ஸோ அதுக்குரிய கோவை வந்து தந்திருக்காங்க. என்னென்னா இ சமன் ஹெச் எஃப், ஹெச் வந்து மீடுறாண்டு அவங்களே தந்திருக்காங்க. ஸோ வந்து ஈக்குரிய பரிமாணமும் எஃப்க்குரிய பரிமாணமும் தெரிஞ்சால் நம்ம அதை போட்டு அது ஹெச்சுக்குரிய பரிமாணத்தை கண்டுகொள்ள முடியும். ஈயின் கீழ் எஃப் அண்டு போட்டோம்னு சொன்னால் சரி. இதில் வந்து ஈர பரிமாணம் உங்களுக்கு டிரெக்டாக தெரிஞ்சாலும் அதை அப்ளை பண்ணலாம். ஸோ ஈர பரிமாணம் உங்களுக்கு தெரியலாட்டி அதுக்குரிய கோவையை நம்ம எழுதணும், எழுதி கண்டுபிடிக்கணும். விசை தர தூரம் தான் அதுக்குரிய கோவை. இப்போ விசைக்குரிய பரிமாணம் எம்எல் டி -2, தூரத்துக்குரிய பரிமாணம் வந்து எல். ஸோ இப்படி போட்டோம்னு சொன்னால் ஈக்குரிய பரிமாணம் பெறும் ML 2 T -2 வந்து வரும். ஸோ இப்படி இந்த பரிமாணத்தை நீங்கள் கண்டுகொள்ள முடியும். ஸோ அடுத்தது வந்து எஃப்க்குரிய பரிமாணம், அதாவது மீடரனுக்குரிய பரிமாணம் உங்களுக்கு தெரியலைன்னு சொன்னால் அதுக்கு ஒரு கோவன் இருக்குது, டி சமன் ஒன்றிங்கள் எஃப், அதாவது இது நேரம், இது மீடரன். ஸோ நம்மளுக்கு மீடரனுக்குரிய பரிமாணம் தேவை. மீடரன் நம்ம எப்படி எடுத்தோம்னு சொன்னால் ஒன்றிங்கள் டி என்று வரும். டீக்குரிய பரிமாணம் வந்து உண்மையிலே டி தான், டீக்குரிய பரிமாணமும் டி தான். இப்போ டி டி என்று வரும். இப்போ டி என்று போட்டோம்னு சொன்னால் மீடரனுக்குரிய பரிமாணம் வந்து எப்படி வரும்? டி -1 சமன் சமன் மீடரன் என்று வரும். ஸோ இப்போ ரெண்டுக்குரிய பரிமாணம் நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். அதை கொண்டு வந்து இதில் பிரதியிட்டோம்னு சொன்னால் ஹெச் கண்டுபிடிச்சிடலாம். இப்போ ஈக்குரிய பரிமாணம் வந்து ML 2 T -2. அதே மாதிரி எஃப்க்குரிய பரிமாணம் வந்து t minus 1. So இதில் போட்டோம்னு சொன்னால் வருது விட ML to T minus 1 தான் வருது. ஸோ ஃபஸ்ட் ஆன்சர் உங்களுக்கு விடையாக வரும். ஸோ ரெண்டாவதுக்கு விட முதலாவது ஆன்சர். ஓகேவா? இது ஒரு சிம்பிளான கேள்வி, நான் கொஞ்சம் தெளிவாக செய்து காட்டியிருக்கேன். ஸோ ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நம்ம இப்போ 2009ஆம் ஆண்டு மூன்றாவது கொஷின் பார்க்க போகிறோம். இதில் வந்து என்ன கேட்டிருக்காங்கன்னு சொன்னால், ஒரு வானிலை தொலைகாட்டியின் குவியத்தூரம் எஃப் நோட்டை உடைய ஒரு பொருளி வில்லையும் தான் இந்த அறிக்கை எஃப் நோட்டை உடைய ஒரு பொருளி வில்லையும் உடையது ஒரு பொருளி வில்லையும் குவியத்தூரம் எஃப்இஐ உடைய ஒரு பார்வை துண்டும் உடையது. எஃப்இஐ உடைய ஒரு பார்வை துண்டு, எஃப்இஐ உடைய ஒரு பார்வை துண்டும் உடையது. தொலைக்காட்டி இயல்பான சப்தம் செய்தியில் இருக்குமெனின் தொலைக்காட்டியின் மொத்த நீளமும் பெரிதாக்க வலுவும் தான் கேட்டிருக்கு. ஸோ கோண உருப்பெருக்கம் நம்ம காண வேண்டி வரும். பெரிதாக்க வலுவண்டா கோண உருப்பெருக்கம் தான். அதாவது அல்ஃபாவின் கீழ் பீட்டாண்டமாய் போட வேண்டி வரும். இந்த இருக்குது அல்ஃபா, இந்த இருக்குது பீட்டா. ஸோ பீட்டா வந்து இதுவும் பீட்டா தான், இதுவும் இதுக்கு சமனாக வரும். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இதை டேன் அல்ஃபா டேன் பீட்டான்னு போட்ட வேண்டி வரும். அப்புறம் டேன் டீட்டான்னு தொடர்பு எடுத்தோம்னு சொன்னால் அதை எப்படி எடுக்கணும்? டேன் அல்ஃபான்னு சொன்னால் எதிர்பக்கத்தின் கீழ் அயற்பக்கம் மாதிரி போட வேண்டி வரும். அப்போ ரெண்டுக்கும் நீங்கள் போட்டிங்கன்னு சொன்னால் ஹெச்சின் கீழ் எஃப்இ என்ற மாதிரி இந்த தொடர்புமே வரும். ஸோ இங்கே போட்டிங்கன்னு சொன்னால் ஹெச்சின் கீழ் எஃப் நோட் என்ற மாதிரி இந்த தொடர்பு வரும். ஸோ இதில் வந்து ஹெச்சும் ஹெச்சும் கேன்சல் ஆகுது. எஃப் நோட்டின் கீழ் எஃப்இ என்ற மாதிரி இந்த தொடர்பு வரும். இதான் பெரிதாக்க வலு. ஸோ இது வந்து மொத்த நீளம் கட்டியிருக்கு. அந்த நீளத்தை நம்ம படத்தை பார்த்தே கண்டுபிடிச்சிடலாம். எஃப் நோட் ப்ளஸ் எஃப்இ தான் மொத்த நீளம், அது இந்த இருக்குது. ஸோ இந்த ரெண்டையும் இன்க்ளூடாக இருக்கிற விட வந்து அஞ்சாவது ஆன்சர். ஸோ அப்போ மூன்றாவது கேள்விக்கு அஞ்சாவது விட வரும். ஓகேவா? ஸோ ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இன்றைக்கி நம்ம 2009ஆம் ஆண்டு பாஸ் பேப்பரில் நாலாவது கேள்வி பார்க்க போகிறோம். அந்த நாலாவது கேள்வி என்னென்னு சொன்னால், இப்போ வந்து நாலாவது கேள்வி வந்து உலோகத்தட்டு ஒன்று ஒரு குறித்த மீடுரன் உடைய ஒளியினால் ஒளிர்த்தப்பட்டுள்ளது. தட்டிலிருந்து இலத்திரன் காணப்படுகின்றனவா இல்லையா என்பதை பின்வருவற்றில் எது துணிகின்றது? அதாவது இந்த 5 விடைகளில் எது அந்த இலத்திரன் விடுவிக்கப்படுறதை தீர்மானிக்குது என்று கேட்டிருக்காங்க. ஸோ நம்ம வந்து பார்த்தோம்னு சொன்னால் இது எதுக்கு கீழே வருதுன்னு சொன்னால் ஒளிமின் விளைவு என்ற ஒரு பகுதிக்குள்ள, அதாவது ரேடியேஷனில் ஒளிமின் விளைவு என்ற பகுதிக்குள்ளே தான் இந்த கேள்வி வருது. ஸோ இது வந்து பார்த்தோம்னு சொன்னால் ஒளிமின் விளைவு என்று சொன்னால் நான் இப்போ உங்களுக்கு உங்களுக்கு கொஞ்சம் ஒளிமின் விளைவை பற்றி சில விஷயங்கள் கதைச்சு போட்டு இதுக்கு விடையை சொல்கிறேன். அதாவது இந்த படம் வந்து ஒளிமின் விளைவில் நீங்கள் படிச்சிருப்பீங்க. அதாவது இதில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், அதாவது இதை இருட்டறையில் வைக்கும்போது இந்த மைக்ரோ ஆம்பியர் மானி வாசிப்பு பூஜ்ஜியம் என்று காட்டும். அதாவது இங்கே ஒளி படாட்டி இங்கிருந்து இலத்திரன் போகாது, அதனால் இங்கே கரண்ட் போகாது, அதனால் இது பூஜ்ஜிய வாசிப்பாக காட்டும். இப்போ இதை ஒளி படக்கூடிய இடத்துல வச்சா இங்கேருந்து இலத்திரன் விடுவிக்கப்பட்டு ஒரு கரண்ட் ஒன்று பாஸ் ஆகி இந்த மைக்ரோ ஆம்பியர் மாதிரி ஒரு ரீடிங் ஒன்றை காட்டும். ஸோ இதில் வந்து இந்த இலத்திரனை விடுவிக்கிறதுக்குரிய காரணிகள் தான் கேட்டிருக்கு. அதில் வந்து கேள்வியிலே தந்திருக்காங்க ஒரு குறித்த மீடரனுடைய ஒளி படுதண்டு. ஸோ அதுவும் ஒரு காரணம். அதாவது ஒரு மீடரனுடைய ஒரு ஒளி பட்டால் தான் இங்கேருந்து இலத்திரனை நம்ம இடம்பெயர்க்க முடியும். ஸோ அதுக்கு இன்னொரு காரணம் இருக்குது. இங்கே இலத்திரன் இடம்பெயர்க்கணும்னா அதுக்கு ஒரு சக்தி கொடுக்கணும். ஸோ அந்த சக்தி வந்து பார்த்தோம்னா சொன்னால் ரெண்டு வகையாக பிரியுது. இங்கே வந்து பார்த்திங்கன்னா டோட்டல் எனர்ஜி வந்து அதை விடுவிக்கிறதுக்கு ஒரு சக்தியாக, அதாவது ஒரு மேற்பரப்பு உலோக மேற்பரப்புலேருந்து விடுவிக்கணும்னு சொன்னால் அதுக்கு ஒரு சக்தி கொடுக்கணும். அதே மாதிரி அந்த இலத்திரன் அசைகிறதுக்காக ஒரு கைனட்டிக் எனர்ஜி, அதாவது இயக்க சக்தியாகவும் ஒரு எனர்ஜி அதோட சேமிக்கப்பட்டு ரெண்டு விதமாக பிரியுது. ஸோ இந்த எனர்ஜியை வந்து இந்த விடுவிக்கிறது, அதாவது மேற்பரப்பிலேருந்து இலத்திரனை விடுவிக்கிறதுக்கு தேவையான சக்தியை நம்ம வேலை சார்புன்னு சொல்லுவாங்க. வேலை சார்புக்கு ஒரு குறியீடு ஒன்று இருக்குது. இந்த குறியீடு நீங்கள் வேலை சார்புக்கான குறியீடாக இருக்கும். ஸோ இந்த வேலை சார்பு வந்து பார்த்தோம்னு சொன்னால் ஒவ்வொரு உலோக மேற்பரப்புகளுக்கும், அதாவது இப்போ இரும்பு, செம்பு இப்படிப்பட்ட ஒவ்வொரு உலோகத்துக்கும் வேறுபட்ட அமையும். ஸோ அதனால் இந்த உலோக திரவியம் என்றது இந்த இலத்திரனை விடுவிக்கிறதுக்கு ஒரு காரணமாக இருக்கும். அதாவது இது ஒவ்வொரு உலோகத்துக்கும் வேறுபட்டு அமைவதால் அந்த தட்டு செய்யப்பட்டுள்ள திரவியம்தான் இந்த இலத்திரன் விடுவிக்கப்படுறதை துணிகிற ஒரு காரணியாக இருக்கும். ஸோ இதில் வந்து முதலாவது விட சொல்லியிருக்காங்க ஒளியின் செறிவு. ஒளியின் செறிவு வந்து இங்கே இலத்திரனை விடுவிக்கிறதுக்கு காரணமாக இருக்காது. விடுவித்து கொண்டிருக்கும் போது மின்னோட்டத்தை அதிகரிக்கிறதுக்கு ஒரு காரணியாக அந்த ஒளிச்செறிவு இருக்கலாம். ஆனால் விடுவிக்கிறதுக்கு ஒரு காரணியாக இருக்க முடியாது. அதாவது விடுவித்து கொண்டிருக்கும் போது மின்னோட்டத்தை அதிகரிக்கணும்னு சொன்னால் அதுக்கு தான் ஒளிச்செறிவு தேவைப்படும். ஸோ விடுவிக்கிறதுக்கு ஒளிச்செறிவு தேவைப்படாது. அப்போ அது முதலாவது விட வராது. ஒளிக்கும் தட்டு திறந்து வைக்கப்படும் நேரம், நேரத்தில் வந்து தெரியாது, நேரத்தில் இல்லை, நேரம் வராது. தட்டு திரவியத்தின் வெப்ப கடத்தாறு அதுவும் வராது. தட்டின் பரப்பளவும் வராது. தட்டு செய்யப்பட்டுள்ள திரவியம் கட்டாயம் வரும். ஏனென்று சொன்னால் திரவியத்துக்கு இந்த விடுவிக்கிறதுக்கு வேலைச்சார்பு ஒவ்வொரு திரவியத்துக்கும் வேறுபட்டு அமைகிறதால வேலைச்சார்பு குறைந்த ஒரு திரவியத்தில் விரைவாக இலத்திரன் விடுவிக்க முடியும். ஆனபடியால் திரவியம்தான் அந்த இலத்திரன் விடுவிக்கப்படுறதை தீர்மானிக்கிற ஒரு காரணியாக இருக்கும். திரவியமும் இந்த படுற ஒளியின் மீடுரன் வந்து கேள்வியிலே தந்தபடியால் நம்ம ஐந்தாவது விடையை இதுக்குரிய ஐந்தாவது விடை இந்த கேள்விக்குரிய விடையாக அமையும். ஐந்தாவது விடை தான் இந்த கேள்விக்குரிய விடை. ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நம்ம 2009ஆம் ஆண்டு அஞ்சாவது கொஷின் பார்க்க போகிறோம். அதில் என்னென்னு சொன்னால், பின்வரும் இச்சிறப்பியல்பை கொண்ட நிலைமாற்றி 220 வோல்ட் ஏசி வோல்ட் அளவினை 20 வோல்ட் ஏசியாக குறைப்பதற்கு உகந்தது. இப்போ வந்து நிலைமாற்றி சம்மந்தமாக தெரிஞ்சிருந்தால் இந்த கேள்வி இலகுவாக செய்து கொள்ள முடியும். அதாவது 220 வோல்ட்டை 20 வோல்ட்டாக குறைக்கிறது படி குறை நிலைமாற்றி என்று உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். அதாவது குறைக்கிற வேலையை செய்கிறது படி குறை நிலைமாற்றி. இப்போ படிக்குறை நிலைமாற்றி தான் இந்த வேலையை செய்யும். இப்போ நிலைமாற்ற வேலை என்னன்னு சொன்னால், அதாவது நிலைமாற்றி என்பது என்னன்னு சொன்னால் உங்களுக்கு சொல்கிறேன், யாதேனும் ஆடலோட்டத்தை அதன் மீடுரனில் மாற்றத்தை ஏற்படுத்தும் மிக உயரிய பெருமானமுள்ள அல்லது குறைவான பெருமானமுள்ள ஆடலோட்டமாக மாற்றுவதற்கு பயன்படுத்தப்படும் ஒரு மின் சாதனம் தான் இந்த நிலைமாற்றி. ஓகே, அப்போ நிலைமாற்றிக்கு வந்து என்னென்னு சொன்னால், இப்போ பி என்று சொன்னால் அது முதற் சுருளுக்குரியதான்னு நினச்சிக்கொள்ளுங்க. எஸ்ன்னு சொன்னால் அது, அதாவது இங்கே பி என்று சொன்னால் அது முதற்சுருள், எஸ்ன்னு சொன்னால் அது துணைச்சுருள் நான் இங்கே குறிச்சிக்கொள்கிறேன். சுருள், அதாவது இது வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். ஒரு நிலைமாற்றியில் முதற்சுருள் துணைச்சுருள் என்று ரெண்டு அமைப்பு இருக்குது. இப்போ வந்து இங்கே கேட்டது என்பி என்று சொன்னால், அதாவது முதற்சுருளில் இருக்கிற சுருள்களின் எண்ணிக்கை. இது வந்து என்எஸ் என்று சொன்னால் துணைச்சுருளில் இருக்கிற சுருள்களின் எண்ணிக்கை. இப்போ விபி என்று சொன்னால் முதற்சுருளின் அழுத்தம், விஎஸ் என்று சொன்னால் துணைச்சுருளின் அழுத்தம். ஸோ இது வந்து ஒரு கோவை. இந்த கோவை உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். நான் இங்கே கேட்டிருக்கிறது வந்து பார்த்தோம்னு சொன்னால், துணைச்சுருளில் உள்ள முறுக்குகளின் எண்ணிக்கையின் கீழ் முதற்சுருளில் உள்ள முறுக்குகளின் எண்ணிக்கை. இப்போ துணைச்சுருள் வந்து மேலுக்கு வரணும். கேள்வி அப்படி தான் கேட்டிருக்கு. அதாவது இது வந்து முதற்சுருள், இது வந்து முதற்சுருளில் உள்ள, அதாவது இது வந்து முதற்சுருளில் உள்ள முறுக்குகளின் எண்ணிக்கை, இது வந்து துணைச்சுருளில் உள்ள முறுக்குகளின் எண்ணிக்கை, இது வந்து முதற்சுருளின், இது துணைச்சுருளின் அழுத்தம், இது வந்து முதற்சுருளின் அழுத்தம். இங்கே கேட்டது துணைச்சுருளின் கீழ், துணைச்சுருளின் முறுக்குகளின் எண்ணிக்கையின் கீழ் முதற்சுருளின் முறுக்குகளின் எண்ணிக்கை என்று தான் இந்த விடையில் கேட்டிருக்காங்க. அப்போ அதுக்கேற்ற மாதிரி நம்ம மாற்றி எழுதணும் அப்படின்னு சொன்னால், துணைச்சுருள் முறுக்குகளின் எண்ணிக்கை மேலுக்கு போக முதற்சுருளின் எண்ணிக்கை முறுக்குகளின் எண்ணிக்கை கீழுக்கு வரும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி இந்த விகிதமும் மாறும். ஸோ இந்த விகிதமும் மாறும். ஸோ இது வந்து நம்மளோட கேள்வியில் தந்திருக்காங்க. துணைச்சுருள் வந்து எவ்வளோ வண்டி, துணைச்சுருள் 20 வோல்ட் என்று தந்திருக்காங்க. முதற்சுருள் வந்து 220 வோல்ட் என்று தந்திருக்காங்க. ஸோ இதை வெட்டினா நம்மளுக்கு என்ன விட வரும்னு பார்த்தோம்னு சொன்னால் 1/11 விடண்டு வரும். ஸோ இதுக்கு பொருத்தமான விடை வந்து பார்த்தோம்னு சொன்னால் இரண்டாவது விடை இதுக்குரிய விடையாக.